ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான KH238 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது SU Arunkumar அவர்கள் தான் அந்த படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா இன்னும் யாரும் கன்ஃபார்ம் பண்ணல. படத்துக்கான ப்ரொடக்ஷன்றது ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் அந்த திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்களாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிருந்த KH238 திரைப்படத்துக்கான ஷூட்டிங்ன்றது பார்த்தீங்கன்னா இன்னும் 2 மந்த்ஸில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாங்க. மூவிக்கான ரிலீஸ்ன்றது பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாங்க. நீங்கள் இந்த KH238 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு நிறைய பேர் ஈகராக வெயிட் பண்ணிருந்த KH237 திரைப்படத்துக்கான ஷூட்டிங்ன்றது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறதாக சொல்லிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி போவோம். கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்றது வந்துடும். நீங்கள் இந்த KH238 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸ் ஆனால் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் சந்திப்போம். பை.